இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. அதுக்கு ஆதாரமா இல்ல, அவங்களுடைய மத வேதத்தின் பிரகாரமோ இல்ல அவங்களுடைய வரலாறின் பிரகாரமோ எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த மதத்திலே பல பிரிவுகள் இருக்கு. அதில் சில பிரிவுகள் இந்த கிறிஸ்துமஸை எதிர்க்கக்கூடியவர்களாகவே இருக்காங்க. ஆனா நம்ம வாலண்டியரா இப்ப என்ன பண்றோம், அந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். அவங்களே எதிர்க்கக்கூடிய ஒரு பண்டிகைய நம்மளே இப்ப என்ன பண்றோம், வாழ்த்து தெரிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? அவங்களுடைய பார்வையில் கடவுளுடைய மகன், நமக்கு இறை தூதர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு இறை தூதர். அவங்க பார்வையில கடவுளுடைய மகன், அவர் பிறந்தார் என்ற அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. அப்ப கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என்று சொல்கிறோம் என்றால் கடவுளுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துக்கு நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறீர்கள் என்று அர்த்தம். சுருக்கமாதான் இது முழுக்க முழுக்க சூரா இக்லாஸுக்கு முரண்படுது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அடிக்கடி நம்முடைய தொழுகைகளில் ஓதக்கூடிய சூறாக்களில் ஒன்று குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீ கூறுவீராக அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையுமற்றவன், லம் எலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுதான் இறை பண்புகள். இறைவன் என்றால் இந்த பண்புகள் இருக்க வேண்டும். அவன் ஒருவனாக இருக்க வேண்டும், யாரிடமும் எந்த தேவையும் அற்றவனாக இருக்க வேண்டும், அவன் யாரையும் பெற்றிருக்க கூடாது, அவனையும் யாரும் பெற்றிருக்க கூடாது, அவனுக்கு நிகர் எதுவாகவும் இருக்கக்கூடாது. அப்போ அந்த நம்பிக்கைக்கு உடன்படும் போது கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள் என்று சொல்லும் பொழுது இறைவனுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று நாம் ஒப்புக்கொள்கிறோமா? அப்படி சொல்றோம் என்றால் சூரா இக்லாஸுக்கு நாம் முரண்படுகிறோம் என்று அர்த்தம். மார்க்கத்துடைய அடித்தளத்திற்கு நாம் முரண்படுகிறோம் என்று அர்த்தம். அதனாலதான் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார். அதே போல சில சகோதரர்கள் இதை மத நல்லிணக்கம் என்று சொல்லி நியாயப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடியும். இது மத நல்லிணக்கத்துல வராது. ஏன்? நாம் பின்பற்ற வேண்டியது மத நல்லிணக்கமா அல்லது மத கலாச்சாரமா? இப்போ ஒரு சைவ சகோதரர் வராரு, நம்ம அசைவம் சாப்பிடுறோம். சைவ சகோதரர் வராரு நம்ம வீட்டுக்கு, அவருக்காக அந்த அசைவ சாப்பாடை ஒதுக்கி விட்டு சைவ உணவை செஞ்சு தரோமே, அது மத நல்லிணக்கம். அதே போல அந்த சகோதரர்கள் அவர்களுடைய கடவுளுக்கு படைக்காமல் நமக்கு என்று தனியாக உணவை எடுத்து வைத்து அதை பரிசாக வழங்குவாங்க. மார்க் அடிப்படையில் அது உண்ணலாம் அனுமதி இருக்கு, அது மத நல்லிணக்கம். இதையெல்லாம் தாண்டி அந்த சகோதரர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, சமுதாய ரீதியாக அவர்கள் பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்படும் பொழுது, என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள், இந்து சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள் துன்பங்களுக்கு ஆளாக்கப்படும் பொழுது களத்தில் இறங்கி போராடக்கூடிய முதல் சமுதாயமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கிறதே, இது மத நல்லிணக்கம். இந்த உண்மையான மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை, இதை பின்பற்றுவதற்கு வாங்கப்பான்னு கூப்பிட்டா யாரும் வர்றது கிடையாது. ஆனா happy Holi, happy Christmas, happy தீபாவளின்னு சொல்றதுக்கு எல்லாம் தயாரா இருக்கும். அந்த சகோதரர்களுக்கு ஒரு பிரச்சனை களத்துக்கு இறங்கி போராடுங்கன்னா யாரும் வர்றது கிடையாது. அந்த சகோதரர்களுக்காக குரல் எழுப்புங்கன்னு சொன்னா யாரும் வர்றது கிடையாது. நம்ம பார்க்கிறோம், ஃபிளட் வருது, வீடு ஃபுல்லா தண்ணி நிரம்பிடுது, வீடுகள் இருக்க முடியாத நிலைமை வருது, பள்ளிவாசலுடைய கதவுகள் திறக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய நபர்கள் யார்? இஸ்லாமியர்களா? பெரும்பாலும் மாற்று மத சகோதரர்கள்.
அப்ப இதுதான் உண்மையான மத நல்லிணக்கம். இதை விட்டு விட்டு இந்த happy Holi, happy Christmas, happy Deepavali, இதை உண்மையை சொல்ல போனா அவங்களும் எதிர்பார்க்கல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை QURAN இல் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். சூரா அல் மாயிதா 5 அத்தியாயம் 72 வசனத்தில், மரியமின் மகன் மசேஹ் தான் அல்லாஹ் என கூறுகிறார்கள். ஏக இறைவனை மறுத்து விட்டார்கள். ஆனா மசேஹ் கூறினார், இஸ்ராயேல் மக்களே, என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொன்னார். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், மசேஹ் தான் இறைவனுடைய மகன், அவர்தான் இறைவன் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்டு. ஆனா உண்மையிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று தான் சொன்னாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு சொல்லுகிறான், சூரா அல் மாயிதா 5 அத்தியாயம் 75 வசனத்தில், மரியமின் மகன் மசேஹ் தூதரை தவிர வேறில்லை, அவருக்கு முன் பல தூதரர்கள் சென்று விட்டனர். அவரது தாய் ஒரு உண்மையான உண்மையாளர், அவ்விருவரும் உணவு உண்பவராகத்தான் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி காட்டுகிறான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாரும் கடவுளாக பார்க்கப்படுகிறாங்க. அதுல கிறிஸ்துவத்தில் பல செக்ட் இருக்கு. அதுல வந்து ஒரு பிரிவினர் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் வந்து கடவுளாக பார்க்கவும் இருக்கு. அப்போ அல்லாஹ் தஆலா தான் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் உணவு உண்பக்கூடியவர்கள் தான் உங்க மத்தியில் இருந்தாங்க. ஏனென்றால் இறைவன் என்றால் அவன் தேவைகளற்றவனாக இருக்க வேண்டும். உணவு, உறக்கம் இதெல்லாம் வந்து தேவைகள். இந்த தேவைகளற்றவனாக அவன் திகழ வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த தேவைகள் உடையவர்களாக தான் இருந்தாங்க. இவ்வளவு தெளிவாக காமித்து வைத்திருந்தும் எப்படி வழி தவறினார்கள் என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். கேள்வி கேட்டுவிட்டு சொல்கிறான், அதே வசனத்தை தொடர்கிறான், அவர்களுக்கு சான்றுகளை எவ்வாறு தெளிவுபடுத்தியுள்ளோம் என்பதை நபியே நீ கவனிப்பீராக. உண்மையிலிருந்து எவ்வளவு தூரம் அவர்கள் விலகி சென்று விட்டார்கள் என்பதையும் நீங்கள் கவனிப்பீராக. இவ்வளவு சான்றுகளை சரியாக தெளிவாக காமித்து வைத்திருந்தும் அவர்கள் வழி தவறி விட்டார்கள். அதை நம்மள கவனிக்க சொல்றான். ஏன்? அதே போல நம்மளும் வழி தவறி சென்று விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.